இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, எபிரேய மொழியில் இருந்த விவிலியத்தை திருத்தந்தையினுடைய அனுமதி பெற்று எரோனிமஸ் என்பவர் இருபத்தைந்து ஆண்டுகள் ஒரு குகையில் அமர்ந்து விவிலியத்தை மொழிபெயர்த்து வந்தார். இப்படி மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்குள் ஒரு கேள்வி எழுந்தது. இவ்வளவு நமக்காக செய்த இயேசுவுக்காக நான் என்ன கொடுப்பது என்ற ஒரு கேள்வி. அப்போது ஆண்டவர் கூறினாராம், நீர் என்னை புகழ்ந்து பாடு என்று. நான் பாடிக்கொண்டுதானே இருக்கின்றேன், இதை விட மேலானது என்ன செய்ய முடியும் உமக்காக என்று கேட்க, உன்னுடைய சொத்தையும் செல்வத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விடு என்று கூறினாராம். நான் அதையும் கொடுக்க தயாராக இருக்கின்றேன், இன்னும் உமக்காக உன்னுடைய பாடுகளுக்காக நான் என்ன கொடுக்கலாம் என்ற ஒரு கேள்வியோடு கேட்க ஆண்டவர் இயேசு பதில் கூறினாராம். இதோ உன்னுடைய பாவங்களை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் அவற்றை மன்னிக்கின்றேன் என்று. உடனடியாக தந்தை எரோனிமஸ் தன்னுடைய பாவங்கள் அத்தனையும் ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுத்தாராம். பிரியமான சகோதர சுலே, இன்றைய நாளினுடைய நற்செய்தியில் இரண்டு முக்கிய கருத்துக்களை ஆண்டவர் வலியுறுத்துகிறார். ஒன்று அன்பு, இரண்டாவது கட்டளை. அன்பும் கட்டளையும் ஒரு மனிதனுக்குரிய இரண்டு கண்களைப் போல. அன்பு கண்டிப்பாக நிச்சயமாக முகமுடி அணியாது. உண்மையான நேர்மையான அன்பு இருந்தோம் இருந்தது என்றால் நாம் அந்த அன்பு காட்டுவோரிடம் எந்த ஒரு முகமுடியும் நாம் அணிந்து கொள்ள மாட்டோம். நம்மை முழுமையாக வெளிப்படுத்துவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அன்பை வழிநடத்துவதற்காக அந்த சுதந்திரம் மற்றவரை ஒருபோதும் பாதிக்க கூடாது. அதுதான் கட்டளை. இதோ நான் என் தந்தையினுடைய கட்டளையை கடைபிடிக்கின்றேன், அதே போல நீங்களும் கடைபிடியுங்கள். நான் உங்களை என் தந்தை என்னை அன்பு செய்வது போல நான் உங்களை அன்பு செலு நானும் உங்களை அன்பு செலுத்துகிறேன், நானும் உங்களை அன்பு செய்கிறேன். நீங்கள் என்னை போல நிறைவுள்ளவர்களாகவும் மகிழ்ச்சி உள்ளவர்களாகவும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் அந்த உண்மையான அன்பு இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக டிசிப்ளின் இருக்கும், ஒழுக்கம் இருக்கும், நேர்மை இருக்கும், உண்மை இருக்கும், அங்கு நன்னயம் இருக்கும், அங்கு ஒளிவு மறைவு இருக்காது, ஏமாற்றுத்தனம் இருக்காது, பொய்ப்பித்தலாட்டம் இருக்காது. அங்கு ஒருவரை இகழ்ச்சியோடு பார்க்கக்கூடிய எண்ணம் கூட எழாது. ஏனென்றால் அந்த உண்மையான அன்பு அத்தனையும் கடந்தது. அதுதான் நிலையான அன்பு, அதுதான் நிலையான மகிழ்ச்சியை தரும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர் நம்மேல் அன்பு கொண்டு தன்னுடைய உயிரை நமக்காக தியாகம் செய்தார் அல்லவா? இன்று அவருக்காக நான் என்ன கொடுக்க இருக்கின்றேன்? எனக்கு பிடித்தமானவற்றை நான் தியாகம் செய்ய தயாராக இருக்கின்றனா? அன்று தந்தை எரோனிமஸ் கேட்டாரே, நான் இன்னும் உனக்காக என்ன செய்ய முடியும், என்ன கொடுக்க முடியும், ஆண்டவரே சொல்லும் பேசும் என்று கேட்டாரே. நாம் எதையும் செய்யவில்லை என்றாலும் கொடுக்கவில்லை என்றாலும் அவருடைய அந்த கட்டளையை யாருடைய சுதந்திரத்தையும் யாருடைய மனக்கசப்பையும் அல்லது யாருடைய சொந்த வாழ்க்கையையும் பாதிக்காத நபராக, ஏன் மற்றவருடைய உணர்வு கூட பாதிக்காத விதத்தில் நான் வாழ வேண்டும் என்ற ஒரு முடிவெடுக்க ஒரு அற்புதமான நாள் இந்த அருமையான நாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னால் மற்றவர்கள் ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது, வேதனைப்படக்கூடாது, கஷ்டத்தில் இருக்கக்கூடாது. அல்லது என்னால் மற்றவர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவும் அடையக்கூடிய நபர்களாகத்தான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நான் வாழ்வேன். என் அன்பால், என் நியமங்களால் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு அது பயனளிக்கும். நான் தேவனுடைய பிள்ளை என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அன்பும் கட்டளையும் இரு கண்களைப் போல அன்பு இருந்தால் கண்டிப்பாக அங்கு சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரம் ஒருபோதும் மற்றவர்களை பாதிக்காத அல்லது தொந்தரவு கொடுக்காத சுதந்திரமாகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட அனுக்கிரகத்தை அனுபவத்தை தரும்படியாக எங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் மனநிறைவையும் ஆனந்தத்தையும் எங்களுடைய உடனிருப்பு வருகை அல்லது எங்களுடைய பிரசன்னம் மற்றவர்களுக்கு நிறைவையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கக்கூடிய பிரசன்னமாக அமைய வேண்டும். நீரும் தந்தையும் அன்புள்ள கொண்டவர்களாக நியமங்களை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக வாழ்ந்தது போல நாங்களும் அன்பும் கட்டளையும் கொண்டவர்களாக நிறைவுள்ள வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.